பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஓம் கருடாழ்வார் நமஸ்ரீ ஓம் கருடாழ்வார் நமஸ்ரீ ஓம் கருடாழ்வல் நமோஸ் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாய திமிகே தன்ன சக்கர பிரச்சோத்யா ஹரிநாராயண துருதி நிவாரண பரமானந்த சதாசிவசங்கரன் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது அன்றைக்கே பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மகாபெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி அடுத்தது இருபத்தி நான்கு வை வைகாசி அமாவாசை திதி வருகிறது இந்த வைகாசி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் மேஷத்தில் பதினோரு நாள் ரிஷபத்தில் பதினாறு நாள் இருபத்தி இருபத்தி ஏழு நாள் ஆச்சு ராசியில் அஞ்சு நாள் இருக்கார் இப்போ பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அற்புதம் அந்த பதினோரு நாளும் நல்ல சம்பாத்தியம் லாபம் நினைத்த காரியம் கைகூடும் ராசிநாதன் பதினொன்று இருக்கு கொடுத்து வைக்கணும் அதுக்கப்புறம் ப பதினாறு நாள் பன்னெண்டில் இருக்கார் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி கடைசி அஞ்சு நாள் வைகாசி மாதம் அஞ்சு அஞ்சு நாள் ராசியில் வந்து அமர்கிறார் இதில் என்னென்னா ப பதினாறு நாள் செலவினங்கள் இருந்தாலும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதால சுப செலவு தான் ஏற்படும் அப்போ குருவோடு இணைந்த புதன் மறைந்த புதன் நிறைந்த தனம் இப்போ பொருளாதார ரீதியாக இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினோரு நாள் பதினோராம் இடத்துலேயும் பதினாறு நாள் உங்களுக்கு நல்ல நிலை மொத்தத்தில் இந்த ஒரு மாத காலமும் புதனுடைய அம்சம் சிறப்பாக இருப்பதால் குருவோடு சேர்ந்திருக்கார் மறைந்த புதனாகவும் இருக்கார் ஸோ அருமையான ஒரு காலகட்டம் இந்த பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறை பணியாற்றக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும் புதனுடைய ஆதிக்கம் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் பத்திரப்பதிவு எழுத்தாளர்கள் இது போன்ற அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் உங்களை பொறுத்த வரலையும் இந்த குரு பகவான் பன்னெண்டில் இருந்தாலும் சுப செலவை தரக்கூடிய ஒரு காலகட்டம் செலவு ஏற்பட்டாலும் சுப செலவுனால் இன்னும் பத்தாயிரம் கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம் சுப செலவுன்னா என்னங்க வீடு வாங்க வண்டி வாங்க பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ண இப்போ இது போல் எல்லாம் சுப பிள்ளைகளுக்கு கல்விக்காக செலவு பண்ண ஏன்னா நாலாம் குரு பார்க்குறார் அப்போ பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு கண்டிப்பாக இருக்கும் கல்வி செலவு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்களும் சேர்த்து விடுவீங்க ரொம்ப அம்சமாக இருக்கும் அவங்களும் அதை படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இப்போ மொத்தத்தில் பொழுது செலவினங்கள் சுப செலவுத்தான் ஏற்படும் ஒழிய அசுப செலவுக்கு இங்கே வேலையே இல்லை இந்த மாதம் குரு பார்வை கோடி நன்மை நாலாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருந்தார் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு தாய் தாய் வழி சொந்தங்கள் பகமையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது வண்டி வாகனங்கள் செலவு வச்சது உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டது இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தது இந்த கேது பகவான் உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு வச்சது சுக சுகமின்மை சுகக்கேடு ஏற்பட்டு இப்போவும் கேது இருக்கிறார் ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்போது குரு கேது காம்பினேஷன் அது அப்படியே பாசிட்டிவாக மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிவிடும் பாசிட்டிவாக ஆகிடும் அப்போது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் சொத்து பத்துக்கள் ஆதாயத்தை தரும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டாகும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு நன்மை ஏற்படும் அருமையாக தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிலை மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்த்தார் இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார் சனி ஆறாம் இடத்தை பார்த்தா என்னங்க நடக்கும் உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊற்றுற மருத்துவ செலவு இருந்து அதுக்கப்புறம் வந்து கடன் சுமை இருந்தவர்களுக்கு விழிப்புங்க வைத்தது எதிரிகள் அதாவது முளைக்க ஆரம்பித்தாங்க அதாவது யார் எதிரி யார் நண்பன்னு தெரியல எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டது இப்போது சனி பார்த்துட்டு இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னாக்கா அப்போ ஆறாம் இடம் சிறப்பாகிடுது ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் ஆயிடுது அப்போ குரு பார்க்க ஸ்தானமாக மாறி போகுது அப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க வீட்டு சுப செலவுக்கு உதவும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் அந்த கேஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் பத்தில் ராக இருக்கு பன்னெண்டில் குரு இருக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய விரும்பக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அற்புதங்களை தரும் நல்ல பலனை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிக மிகையாகாது நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்கு எதற்காக சென்றாலும் சரி கண்டிப்பாக சாதிக்க முடியும் சிறப்பாக இருக்கும் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலே தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க நீங்கள் கவலைப்படவளாம் நல்ல சிறப்பாக இருப்பீங்க ஏழாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மனைவியால் செலவினங்கள் ஏற்படும் மனைவி வந்து என்னங்க அவங்க வீட்டுக்கு உண்டான விலையுர்ந்த பொருட்களை வாங்குவாங்க கம்ப்யூட்டர் லேப்டாப்பு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இப்படி இப்போ பிள்ளைகளுக்கு அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல் அல்லது அவங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸ் பெண் பிள்ளையாக இருந்தால் அணிகலன்கள் தங்கம் வைரம் இப்படி அணிகலன்களை வாங்குவாங்க இது வந்து வந்து பெண்களால் செலவினங்கள் சுப செலவு தான் ஏற்பட போகிறத ஒழி அசுப செலவுக்கு வேலை இல்லை அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடம் அதாவது எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார் எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா இப்போ கடை வாங்குறீங்க வீடு வாங்குறீங்க மனம் வாங்குறீங்க தோட்டத்தருவு வாங்குறீங்க ஏன்னா நாலாம் இடம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லட்டுமா அப்போ ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்கு படிக்க வைப்பீங்க வெளிநாட்டுக்காவது அனுப்பி உயர்கல்வி படிக்க வைப்பீங்க இதெல்லாம் நம்ம பணத்தை கடை வாங்கி செய்கிறோம் மறுபடியும் ரீபே பண்ண முடியுமா இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் ஆனால் அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறதால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது ஈஸிலி டு சால்வ் த ப்ராப்ளம் அதாவது இதற்கு மாறாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வரா கடன்கள் லிஸ்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு இருக்கும் அதில் பார்த்தா ஒத்தொத்தராக வந்து க கொடுத்துட்டு போவாங்க உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் இவங்களாம் எங்கே வர போகிறாங்கன்னு நினச்சேங்க கண்டிப்பாக கொடுத்துட்டாங்க பெரிய எனக்கு சந்தோஷங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வரா கடன்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நிலை இன்சூரன்ஸு கிளைம் பண்ணியிருந்தீங்கன்னா இன்சூரன்ஸு கைக்கு வரும் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீ ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜூல்ஸும் கொண்டு வரணும் அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானத்தை பார்த்து சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பாக்கிய சனி அப்போ வந்து சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ பாக்கியமான ஒரு சூழல் பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறார் இப்போ சிவன் எட்டில் ச ஒன்பதில் சனி இருந்தால் அப்படி ஒரு அம்சங்க பாக்கியஸ்தானத்தில் ஈஸ்வர டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கத்தலை சிவனை சிவன் இப்போ அவருடைய அவருடைய திருநாமத்தை சொன்னாலே போதும் ஓம் நமசிவாயம் அப்படின்னு இப்போ சொன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அது சால்வ் ஆகும் தந்தை உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்னா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் பத்தாம் இடத்துல ராகு இருக்கார் பத்தில் ராகு இருக்கு கொடுத்து வைக்கணும் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்போது தொழிலில் வந்து நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் கேட்குற இடத்துலாம் கடன் கிடைக்கும் அப்போ தொழிலில் போட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரெட்டிப்பு வருமானம் த்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லணும் இல்லை சொந்த தொழில் இல்லை நம்ம வேலைக்கு தான் போகிறோம்னா வேலையிலே கூட உங்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் வேலையில் ஒரு அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பத்தில் ராகு பதவியில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஊரை விட்டு எங்கேயோ போயிட்டே இருக்கும் போயிட்டே இருப்பீங்க இதுதான் அங்கே இருக்கிற நிலமை அப்போ தொழில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் கிடைக்கும் உத்தியோகத்துலேயும் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை சுக்ரன் இருக்கா செவ்வாய் பதினாலு நாள் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும் எண்ணிய காரியங்கள் காலதாமதம் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும் மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தை சனி பார்க்கிறதாலேயும் எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதம் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வைகாசி பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராசிரம நாள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை சந்திராசிரமம் சொல்லிக்கிட்டாலே நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நினைஞ்சிப்பீங்க எந்த பிரச்சனையும் இல்லை நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வல்லையும் குரு பகவானை அதாவது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி மகாலட்சுமி வழிபாடு செய் செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்